Accharam TV நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தீபாவளிக்கு ஆரவாரமாக இருப்பீங்க. முதல்ல ஒரு சில பேர் ஒரு படம் பார்க்கணும்னு நினைப்பீங்க, ஒரு சில பேர் ரெண்டு படம் பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஸோ இதில் எந்த படம் முதல்ல பார்க்கலாம், எந்த படம் ரெண்டாவது பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு டியூட், பைசன், டீசல், கம்பி கட்டின கதை, பூகம்பம் அப்படின்னு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டியூட், நம்ம இதில் முதல்ல ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா டியூட் படம் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். என்ன காரணம் கேட்டால், இந்த படம் தான் ஒரு கமர்ஷியலாக ஒரு காலேஜ் பசங்கள்லேருந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வரைக்கும் ஜாலியாக பார்க்குற மாதிரி, சந்தோஷமாக படமாக உட்காந்து பார்க்குற மாதிரி படம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதீப் ஸ்கூலில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு, காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. இதில் ஸ்கூலில் லவ் பண்ண பொண்ணு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி போயிடுச்சு. இப்போ காலேஜில் படிக்க போகிற பொண்ணு, அந்த பொண்ணை வந்தால் இவர், அந்த பொண்ணு முதல்ல இவர் லவ் பண்ணுது. ஏன்னா அந்த பொண்ணு இவருடைய முறை பொண்ணு, அது சரத்குமாருடைய பொண்ணு. இவர் அந்த பொண்ணு தன்னுடைய லவ்வாக சொல்கிறா. பட் இவர் இல்லை, நம்ம சின்ன வயசுலேருந்து ஒன்றா பழகிறோம், ஸோ அதனால் உன் மேலே லவ் வரலன்றாரு. அந்த பொண்ணு மேல் படிப்பு படிப்புக்காக போயிடுது, மேல் படிப்பு படிக்காக போயிடுது. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு மேலே ஒரு லவ் வருது. சரத்குமாரை போய் சொல்கிறாப்புல, இது போல் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லி. சரத்குமார் சண்டை போடுறேன், ஏன்னா ஏற்கனவே ஒன்று அந்த பொண்ணு லவ் பண்ணிச்சு, அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ லவ் சொல்கிறப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சொல்லி கல்யாணத்தை நடத்த போகிறார். இப்போ கல்யாணத்துக்கு முதல் நாள் அந்த ஹீரோயின் பிரதீப் ரங்கநாதன்ட்ட நான் ஆல்ரெடி நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன் அப்படின்றா. அதுக்கு பிறகு தான் படமே ட்விஸ்ட்டாக, காமெடியாக, கலர்ஃபுல்லாக ஆரம்பிக்குது. பிரதீப் ரங்கநாதன் அந்த பொண்ணு லவ் பண்ண பையன் கூட சேர்த்து வச்சாரா என்னங்கிறது தான் இந்த படத்தோடைய கதை. இதை பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, பிரதீப் ரங்கநாதன் வந்து ஏற்கனவே இரண்டு படங்கள் அந்த ரெண்டு படங்களோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த தீபாவளி படங்களில் பார்க்கும்போது வந்திருக்கிற படங்களில் அதுதான் நம்பர் 1ல் இருக்குது பார்க்குற மாதிரி. ஸோ ஏன் இது ஒரு கமர்ஷியலாக ஃபேமிலியாக பார்க்குற படம். அதே சமயம் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் ரேஞ்சுக்கு இந்த படமும் வசூல் ரீதியாக போகும். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று வரை மட்டும் இல்லை, இன்று வரை டிக்கெட் எங்கேயுமே கிடைக்கல, அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த படம் நாங்கள் இந்த Accharam TV சார்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறது மொதல் படம், தீபாவளி படங்களில் பார்க்குற மொதல் படம். அடுத்து பைசன், இதுதான் இரண்டாவது படம்.
மாரி செல்வராஜ் படம்லாம் தெரியும், அவர் நல்ல கதை சொல்லுவார். ஆனால் அவருடைய ஜாதி பெருமை தான் அதுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா நான் எங்கள் சமுதாயத்தை வளர்த்து விடணும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லிட்டு இருக்கார். இது அவருக்கு சின்ன மாரி செல்வராஜ் ஒரு நல்ல டைரக்டர், நல்ல ஒரு மேக்கிங் டைரக்டர். அவர் வந்து ஒரு சின்ன அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா ராமராஜன் காலத்தில் ராமராஜன் படம் ஃபுல்லாக வெற்றி படமாக இருந்துச்சு. அடுத்து மைக் மோகனுடைய படம் வெற்றி படமாக இருந்துச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கதை சொல்லிட்டு வருவாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் அவங்க காணாமல் போயிட்டாங்க. ஸோ மாரி செல்வராஜ் வந்து நல்ல ஒரு இயக்குனர், நல்ல தரமான மேக்கிங் பண்ணக்கூடிய இயக்குனர். அவருக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதி படங்களை வந்து எடுக்க வேணாம்னு சொல்லல, பட்டு கமர்ஷியலாக ஜாதியை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க, வெளியே வந்து ஜாதி இல்லாத படங்கள் எடுங்க. பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் படம் எடுக்கிறாரு, அவர் ஒரு ஸ்டைலில் மேக்கிங் ஸ்டைலில் ஜாதி சொல்லாமல் கரெக்டாக கொண்டு போவார். நீங்கள் ஃபஸ்ட்டு படம் வந்து பரியேறும் பெருமாள் எடுத்தீங்க, ஃபஸ்ட்டு படம் ஓகே, ஒரு அது வந்து யாரும் ஜாதியை பார்க்கல, ஒரு லவ் படம் நல்லா கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்க. அதுக்கு பிறகு வந்து மாமன்னன் பண்ணீங்க, அது ஜாதி இருந்தால் கூட உங்களுடைய மேக்கிங்காகவும் உங்கள் ஸ்டோரி டெல்லிங்காக அந்த படம் நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த வாழை படத்தை சொன்னீங்க, அதுவும் உங்கள் ஜாதியாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஜாதியாக தெரிஞ்சிக்கல. ஆனால் இப்போ நீங்கள் வந்து அந்த ஜாதியே தொடர்ந்து கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இது வந்து ஒரு மணத்தி பி கணேசனுடைய கபடி வீரனுடைய விளையாட்டு கதை. அந்த கதையில் எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறங்கிறதா முக்கியம். அதில் வந்து அந்த கதையை வந்து நிறைய படம் வந்து ஜாதியை அழுத்தம் திருத்தமாக சொல்ல பல படங்கள் வெற்றி பெற்றிருக்கு இந்த விளையாட்டு வகையில். பட் இருந்தாலும் எங்களுடைய இதுனா நல்ல தரமான டேரக்டர் நீங்கள், இந்த படமும் நல்லா தான் கொடுத்துருக்கீங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு சாராருக்கு வந்து உங்களுக்கு வந்து மனக்கச வெறுப்பை ஏற்படுத்தும் போது உங்கள் படம்னாவே இவர் ஜாதி படம் தான் எடுக்கிறாருன்னு சொல்லி சில ஆடியன்ஸ் ஒரு குறிப்பிட்ட ஒரு 25% வச்சுக்கலாம், 25% இந்த ஆடியன்ஸ் வந்து நீங்கள் ஜாதியை நோக்கி போகிறதால உங்கள் படத்தை பார்க்குறதுக்கு ஒரு வெறுப்பை திட்டி வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஊரில் நல்லா போகுது, கால்வாசி ஊரில் உங்கள் படம் போகல. இதுதான் வந்து உண்மை. அதனால் தயவு செய்து மாரி செல்வராஜ்னா சொல்கிறது, இயக்குனர் மாரி செல்வராஜ்னா தயவு செய்து உங்கள் ஜாதியை விட்டுட்டு ஒரு நல்ல இயக்குனர் நல்ல படைப்பு கொடுக்கணுங்களா இந்த Accharam TV சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ இந்த படத்தோட சுருக்கமான ஒரு கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணத்தி பி கணேசனுடைய வாழ்க்கை வரலாறை அதை எடுத்துக்கிட்டு நம்ம துருவ் விக்ரம் அவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. அவர் வந்து ஜப்பான் நடக்கிற கபடி போட்டி விளையாட்டில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போட்டி நடக்குது. அதில் இந்தியா டீம் சார்பாக துருவ் விக்ரம் கலந்துக்கிறார். அவர் ஜெயிச்சாரா ஜெயிக்கலையா அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை. அந்த ஜப்பான் வந்து இந்தியா டீமாக வர்றதுக்காக அவர் என்னென்ன கஷ்டப்பட்டார், எப்படி வந்தார் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை.
இதில் பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரம் வந்து இதுதான் ஒரு ஃபஸ்ட்டு படம் மாதிரி. ஏன்னா ரொம்ப இயல்பாகவும் நல்லா நடிச்சிருக்காரு, அதாவது எஃபோர்ட் போட்டிருக்காரு. அவருடைய இதை ரொம்ப பாராட்டணும். அதாவது பசுபதி இருக்கிற அவருடைய கேரக்டர் அருமையான கேரக்டர். ஹீரோயின் ஒரு 2-3 சீன் தான் வராங்க, வந்துட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. அந்த போர்ஷன் இந்த படத்துக்கு தேவையாங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நல்ல கதையை சொல்கிறாரு. ஃபஸ்ட் ஹாஃப் பயங்கர லென்த்தாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் பயங்கர லென்த்தாக இருக்குது. தேவையில்லாத சீன்ஸ் ரிப்பீட்டேஷன் நிறையா வருது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணி ஒரு அவர் சொல்கிற கதையை இன்னும் ஒரு 20 minutes 25 minutes cut பண்ணால் ஒரு கிரிப்பாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் படம் நல்லாயிருக்கும். இந்த படமும் வெற்றி படம் தான். ஆனால் டியூடு கம்பேர் பண்ணும்போது இது ரெண்டாவது லிஸ்ட்டில் தான் இருக்குது. இது வந்து என்னுடைய பார்வை மட்டுமல்ல, இது என்னுடைய விமர்சனம் வந்து தியேட்ரிக்கல் சம்மந்தப்பட்டு அதர் ஏரியாவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எது நம்பர் 1ல் இருக்குது, எது நம்பர் 2ல் இருக்கும்போது நம்பர் 1ல் வந்து டியூடும் நம்பர் 2ல் பைசன் தான் இருக்குது. இது வந்து தயவு செய்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், இதுதான் உண்மை. இரண்டாவது படம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா டீசல். அது குரூட் ஆயிலேருந்து எப்படி டீசல் எடுத்து என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பேட்டர்னான கதை. இந்த படத்தை வந்து சண்முகம் முத்துசாமி இயக்கியிருக்காரு. ஸோ ஒரு விஷயத்த நல்லா சொல்லணும்னு நினைக்கிறாரு, பட் அந்த ஸ்க்ரீன் பிளேயில் அவரால் சரியாக சொல்லாதால அந்த படம் ஆவரேஜ் லிஸ்ட்டில் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டோங்க, ரெண்டாவது படம் பார்க்கணும் பைசன் பாருங்கள், மூணாவது படம் பார்க்கணுன்னா நீங்கள் அவசியம் வந்து இந்த டீசலை பாருங்கள். அதுக்கடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படங்கள், கம்பி கட்டின கதை, பூகம்பம் அப்படின்னு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை வந்து உங்களுக்காக நேரம் இருந்தால் அந்த படத்தை பாருங்கள். ஸோ இந்த தீபாவளிக்கு இந்த படங்கள் தான் வந்திருக்கு. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு என்னுடைய ஆர்டரில் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். என்னுடைய ஆர்டர் மட்டும் இல்லை, இதுதான் வந்து கலெக்ஷனோட ஆர்டர், மக்களுடைய ஆர்டர். அதுதான் மக்கள் ஃபஸ்ட்டு விரும்பி பார்க்குற படம் டியூடு, அதுக்கடுத்து பைசன், அதுக்கடுத்து தான் டீசல். இதில் வந்து இந்த ரெண்டு படம் தான் இப்போதைக்கு விரும்பி பார்க்குறாங்க. மூணாவது படம் பார்க்குறாங்க டீசல் பார்க்குறாங்க. அடுத்தடுத்து பண்ணுறது இதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி பொங்கல்னு பார்த்தீங்கன்னா ரஜினி படம், கமல் படம் தான் அப்படி இருந்துச்சு. ஒரு கடத்து மேலே விஜய் படம், அஜித் படம், அதுக்கடுத்து தனுஷ் படம், சிம்பு படம் வந்துச்சு. ஆனால் இந்த தீபாவளிக்கு அந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாம் இவங்களாம் வந்தாங்க. இன்றைக்கி அந்த பெரிய ஆர்டிஸ்ட் லிஸ்ட்டில் pradeepranganathan sir வந்திருக்காங்க, அதுக்கடுத்து துருவ் வந்திருக்காப்புல, அதுக்கடுத்து ஹரிஷ் வந்திருக்காப்புல. ஸோ இவங்க தான் இன்றைக்கி அடுத்த கட்டத்தில் வந்து இந்த தீபாவளி நோக்கி வந்திருக்காங்க. ஸோ நீங்கள்லாம் தீபாவளியில் ஸோ படம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இதுதான் படம், இதுதான் நல்ல படம். ஃபஸ்ட்டு டியூடு, ரெண்டாவது பைசன், அதுக்கடுத்து டீசல், அதுக்கு அடுத்தடுத்து படங்கள் இருக்குது. ஸோ என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஹானஸ்ட்டாக கரெக்டான ரிவ்யூ. நீங்கள் யாரெல்லாம் கேட்டுங்க. ஸோ நீங்கள் தியேட்டருக்காரங்கக்கிட்டையும் கேட்டுங்க. இதுதான் கரெக்டான விமர்சனம். இதுதான் மக்கள் வந்து நீங்கள் எந்த படம் பார்க்கணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இந்த தீபாவளிக்கு நல்லபடியாக பட்டாசு வெடித்து கொண்டாடி தேட்டருக்கு போய் கலகலப்பாக உங்களுடைய பயணத்தை ஜாலியாக செயல்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.